Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி seven cup sweet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப் நெய், ஒரு கப் தேங்காய் துருவல், ஒரு கப் பால் எடுத்திருக்கேன், மூணு கப்பு சர்க்கரை. இது நாலு கப்பு, இது மூணு கப்பு. ஸோ டோட்டலாக ஏழு கப்பு ஆகுது. நீங்கள் எந்த கப்பில் எடுத்தாலும் இதே அளவு எடுத்துக்கோங்க, ஏழு கப்பு ஆகிற மாதிரி. முந்திரி ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா விருப்பப்பட்ட சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் அடி கனமான பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாம். நீங்கள் கடாய் கனமாக இருந்ததுன்னா அதையும் வச்சுக்கலாம். நான் குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க பால் ஆட் பண்ணிடணும். நம்ம இதில் ஏழு பொருளையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் செய்யலாம். நெய் ஆட் பண்ணிக்கலாம், தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து எடுத்து வச்சுருக்க கடலை மாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை மூணு கப் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் கட்டி படாமல் நல்லா கிளறி விட்டுறணும். அதுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு வந்து மைசூர் பாக் மாதிரி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கிளறிக்கிட்டே இருக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை, நீங்கள் அப்பப்போ கிளறினா போதும். கடைசியில் பதம் மாறும்போது நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்வீட் ஈஸியாக செஞ்சிடலாம். பத்து வயசு பன்னெண்டு வயசு குழந்தைங்க கூட செஞ்சிடலாம், அவ்வளோ ஈஸி. மைசூர் பாக் செய்யும்போது கூட நம்ம அதில் நிறைய ஆயில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு அந் அந்த மாதிரிலாம் தேவையில்லை. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறம் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை முந்திரி தான் ஆட் பண்ணுறோம், அது வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செய்கிற ஸ்வீட் இந்த ஸ்வீட்டு எடுத்துக்கலாம், நம்ம சாய்ஸ். சைடில் நான் அந்த மாதிரி இட்லிக்கு குருமாவும் வச்சுக்கிட்டே தான் இந்த ஸ்வீட் செஞ்சேன். நம்ம அப்பப்போ கிளறுனா போதும். பிளேட்டில் இந்த மாதிரி நெய் அப்ளை எடு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன், அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஏலக்காய் ஃப்ளேவர் வேணானாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பதம் வரணும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கிளறும் போது நம்மளுக்கு அந்த ஸ்டஃப் மாறி இருக்கும். இந்த பதம் இருந்தால் போதும், நிறுத்திடலாம் அடுப்பை. நம்ம உடனே எடுத்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அந்த பதம் மாறிடும் அப்படிங்கிற தாட்லாம் இதில் இல்லை. நம்ம மெதுவாகவே எடுத்து நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது ஆடுறதுக்கு நம்ம ஒரு மணி நேரமாவது டைம் கொடுக்கணும். நல்லா ஆறுனா தான் நம்ம பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஸ்கேல் யூஸ் பண்ணி கூட அழகாக பீஸ் போட்டுக்கலாம். ஈக்குவலாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்கேல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். பார்த்திங்கனாவே தெரியுது, அழகாக எடுத்துகிட்டு வருது. பிளேட்டில் ஒட்டலை, ரொம்ப சாஃப்டாகவும் வந்திருக்கு. இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.